ஆஸ்திரேலியாவை பலி தீர்த்த ஸ்ரீலங்கா அணி. ஸ்ரீலங்கா அணி 5 விக்கெட் இழந்து தத்தளித்த போது தனி ஒருவனாக அணியை சரிவில் இருந்து மீட்டு எடுத்த கேப்டன் சரித் அசாலங்கா. 124 பந்துகளில் 14 பவுண்டரிகள் 5 சிக்சர்கள் அடித்து அணியை மீட்டு எடுத்த அணி தலைவர் சரித் அசாலங்கா. டியூனத் வெலாலஜ் 30 ரன்கள் எடுத்தார். மற்ற வீரர்கள் சொற்ப ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தனர். ஸ்ரீலங்கா அணி அனைத்து விக்கெட்களை இழந்து 46 ஓவர்களில் 214 ரன்கள் எடுத்தனர். எளிமையாக இலக்குடன் இறங்கிய ஆசி அணிக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அலெக்ஸ் கேரி 41 ரன்கள், ஆரன் ஹார்டி 32 ரன்கள், ஷான் ஆபட் 20 ரன்கள், ஆடம் ஜம்பா 20 ரன்கள் எடுத்தனர். 33.5 ஓவர்களில் 165 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்களையும் இழந்தது. 49 ரன்கள் வித்தியாசத்தில் ஸ்ரீலங்கா அணி வெற்றி பெற்றது. ஸ்ரீலங்கா தரப்பில் மஹீஷ் தீக்ஷனா 4 விக்கெட் எடுத்தார். Player of the match Charith ஆசலேங்கவிற்கு வழங்கப்பட்டது. பக்கத்து நாடு டெஸ்ட் இழந்தாலும் ஒரு நாள் போட்டியில் வெற்றி பெற்றது சற்று ஆறுதலாக இருக்கிறது.